ஒரு மனிதன் இருந்தான். பெயர் தேவையில்லை. ஏனெனில் அவன் எல்லாரின் வாழ்க்கையும் தான். காலையிலே கண் விழிக்கும்போது அவன் கனவுகளை நினைக்கவில்லை. கடமைகளை நினைத்தான். இன்னொரு நாள், இன்னொரு போராட்டம் என்று மனசுக்குள் சொல்லிக்கொண்டே வாழ்க்கைக்குள் நடக்க ஆரம்பித்தான். சின்ன வயசில் பெரியவனாக ஆக ஆசைப்பட்டான். பெரியவனானதும் அந்த சின்ன வயசையே மௌனமாக தேடினான். வெற்றிக்காக ஓடினான். ஆனால் ஓடும்போதே சிரிப்பை இழந்தான். நிம்மதியை தொலைத்தான். யாருக்கும் சுமையாக இருக்கக்கூடாது என்று நினைத்து அவன் தனக்கே ஒரு சுமையாக மாறினான். ஆண் என்பதற்காக கண்ணீரை மறைத்தான். வலியை மௌனமாக சுமந்தான். ஒரு நாள் மாலை, சூரியன் மெல்ல மறையும்போது அவன் நின்று பார்த்தான். நான் வாழ்ந்தேனா? இல்லை, வாழ அனுமதிக்கப்பட்டேனா என்று. அந்த நிமிஷத்தில்தான் அவனுக்கு புரிந்தது. வாழ்க்கை என்பது எல்லாவற்றையும் வெல்வது இல்லை. ஒவ்வொரு நாளையும் விழாமல் தாங்கிக் கொண்டு முன்னேறுவதே வாழ்க்கை. அன்று முதல் அவன் மெதுவாக நடந்தான். ஆனால் உறுதியாக. குறைவான கனவுகள், ஆனால் நிறைந்த நிம்மதி. அவனுடைய வாழ்க்கை பெரும் சாதனை அல்ல. ஆனால் அவன் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்தான். அதுவே போதும். அவன் இப்போது ஒவ்வொரு நாளையும் வெல்ல முயற்சிக்கவில்லை. புரிந்து கொள்ள முயற்சிக்கிறான். அவசரமில்லை என்று முதன்முறையாக அவன் வாழ்க்கைக்கு சொல்லிக் கொடுத்தான். தோல்விகள் வந்தாலும் நான் தோற்றவன் இல்லை என்று மனசுக்குள் மெதுவாக சொன்னான். முன்பு அவன் எல்லோருக்காக வாழ்ந்தான். இப்போது தன்னை மறக்காமல் மற்றவர்களுக்காக வாழ்கிறான். சில நாடுகள் மௌனம் கூட ஒரு பதிலாக இருக்கும் என்று அவன் கற்றுக்கொண்டான். யாரும் கைத்தட்டாவிட்டாலும் அவன் நிமிர்ந்து நடந்தான். ஏனெனில் அவன் மனசு அவனுக்காக கைத்தப்பியது. இன்னும் கடினமே. ஆனால் அவன் இனி அதை எதிரியாக பார்க்கவில்லை. ஒரு பயணம் போல, ஒரு பாடம் போல, ஒரு அனுபவம் போல ஏற்றுக்கொண்டான். முடிவில் அவன் புரிந்து கொண்டது ஒன்றுதான். வாழ்க்கை என்னை மாற்றவில்லை. நான் தான் வாழ்க்கையை பார்க்கும் விதத்தை மாற்றிக்கொண்டேன். அவன் இப்போது ஒவ்வொரு நாளையும் வெல்ல முயற்சிக்கவில்லை. புரிந்து கொள்ள முயற்சிக்கிறான். காலம் அவனை தள்ளினாலும் அவன் தன்னை அடிக்கடி நின்று கேட்கிறான். இது உண்மையிலேயே என் பாதையா என்று. சில நேரங்களில் அவன் தோல்விகளை காகிதத்தில் எழுதியான். அவை அவனை இழிவுபடுத்த அல்ல, வளரச் செய்ய வந்த பாடங்கள் என்று புரிந்து கொண்டான். முன்பு மக்களின் பார்வைகள் அவனுக்கு பயமாக இருந்தது. இப்போது அவன் தன் நிழலோடு நேராக நடக்கத் தொடங்கினான். ஏனெனில் நிழல் கூட ஒளி இருந்தால்தான் உருவாகும் என்று அவன் கற்றான். வார்த்தைகள் அவனுக்குள் திடீரென ஒலித்தது.
நீ சோர்வடைந்த நாளும் நீ மனிதன்தான் என்று. அந்த ஒரே வரி பல ஆண்டுகளாக அவனை நிமிர்த்தியது. வேலை, பணம், பெயர், புகழ் எல்லாமே தேவைதான். ஆனால் எல்லாமே வாழ்க்கை இல்லை என்று அவன் மெதுவாக புரிந்து கொண்டான். சில இரவுகள் தூக்கம் வராதபோது அவன் சாளரத்தருகில் நின்று நகரின் மௌனத்தை கேட்டான். அந்த மௌனத்தில் யாரும் சொல்லாத உண்மைகள் அவனிடம் பேசின. தோல்வி வந்த நாளில் அவன் அழுதான். வெற்றி வந்த நாளில் அவன் அமைதியாக இருந்தான். ஏனெனில் இரண்டும் தற்காலிகம் என்று அவன் அறிவான். ஒரு நாள் யாரோ அவனிடம் கேட்டார்கள், வாழ்க்கையில் என்ன சாதிச்ச என்று. அவன் சிரித்தான். பதில் சொல்லில்ல. ஏனெனில் அவனுக்குத் தெரியும், கீழே விழாமல் இல்லை, விழுந்த பின் எழுந்து நடந்ததே அவன் சாதனை என்று. இப்போது அவன் சின்ன சந்தோஷங்களை கவனிக்கிறான். மழை நாற்றம், சூடான தேநீர், பழைய பாடல், நேர்மையான சிரிப்பு. வாழ்க்கை இன்னும் கேள்விகள் கேட்கிறது. ஆனால் அவன் இனி பயப்படவில்லை. பதில் தெரியாத நாளிலும் நடப்பதை நிறுத்தவில்லை. ஏனெனில் வாழ்க்கை என்பது பதில் கிடைப்பது அல்ல, பதில் தேடும் பயணம்தான் என்று அவன் வாழ்ந்து கற்றுக்கொண்டான்.